வணக்கம். லலிதாம்பிகையோட நவரத்ன மாலை பாடலோட விளக்கமும் அதனுடைய பலன்களை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஹயக்ரீவர் அகத்தியருக்கு நிறைய உபதேசங்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ லலிதா சஹஸ்ரநாமத்தினுடைய பெருமையையும் அகத்தியருக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அகத்தியர் வந்து ஹயக்ரீவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த லலிதா சஹஸ்ரநாம பாடலை எந்த ஸ்தலத்தில் போய் நான் பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஹயக்ரீவர் சொல்கிறாங்க, திருமெய்யச்சூர், அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க திருமெய்யச்சூர் ஸ்தலத்தில் போய் இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை நீ பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அகத்தியர் திருமெய்யச்சூர் ஸ்தலம் சென்று லலிதா சஹஸ்ரநாமத்தை பாடுறாங்க. அப்படி லலிதா சஹஸ்ரநாமம் பாடி முடித்த உடனே அம்பாள் வந்து நவரத்தினமாக காட்சி கொடுக்குறாங்க அகத்தியருக்கு. அம்பாள் வந்து நவரத்தினமாக காட்சி கொடுத்ததுனால அகத்தியர் வந்து இந்த நவரத்தின மாலை பாடலை வந்து பாமர மக்களுக்கும் ரொம்ப எளிதாக புரியும்படி இந்த நவரத்தின மாலையை வந்து ஏற்றுறாரு அகத்தியர். இந்த நவரத்தின மாலையை தினமும் நீங்கள் பாடுனீங்கன்னா நவரத்தினங்கள் எப்படி பிரகாசமாக ஜொலிக்குதோ அதே மாதிரி மக்களும் எல்லாருமே இந்த பாடலை பாடுற எல்லாருமே நவரத்தின மாலை போல் வாழ்க்கையில் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா அகத்தியர். இந்த அபூர்வமான ரொம்ப எளிமையான இந்த நவரத்தின மாலை பாடலை துதியை நீங்கள் தூய மனதோட சொல்லணும். அன்னை லலிதாம்பிகையோட அருள் அனைத்து நலன்களும் உங்களோட வாழ்க்கையில் வந்து சேரும் அப்படின்னு அகத்தியர் வந்து சொல்லியிருக்காங்க. குறையாத செல்வம், நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம், ஆரோக்கியம், ஆயுள் எல்லாமே வந்து இந்த லலிதாம்பிகை வந்து உங்களுக்கு வந்து அருள் செய்வாங்க. இந்த நவரத்ன பாடலை எல்லாருமே நீங்கள் வீட்டில் டெய்லி பாடுங்க. ஓம் லலிதாம்பிகே சரணம்.